Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் இருபது ஐந்து. உன் வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நம் வேண்டுதல்களை கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கின்றார். எப்பொழுது நம் வேண்டுதல்களை நிறைவேற்றுவார்? அது கர்த்தரின் சித்தத்திற்கு ஒத்ததாய் இருக்கும் பொழுது, அவருடைய நேரம் வரும் பொழுது நிச்சயமாகவே நமது வேண்டுதல்களை நிறைவேற்றி நம்மை ஆசீர்வதிப்பார். அதனால் நாம் இன்னும் நிறைவேறவில்லையே என்று மனம் தளர்ந்து போகாமல் கர்த்தருக்கு காத்திருந்து அவர் ஏற்ற நேரத்திலே நமக்கு உதவி செய்து நம்மை உயர்த்துவார். அதுவரையிலும் பொறுமையாக காத்திருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவேளை நாம் வேண்டுகின்ற காரியங்கள் நிறைவேறாமலே போனாலும் கூட கவலைப்படாமல் அது கர்த்தருக்கு பிரியமில்லை, அவருடைய சித்தமில்லை என்று உணர்ந்து நாம் தொடர்ந்து அவருடைய சித்தத்திற்காக காத்திருந்து ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது அவர் நமது இருதயத்தின் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி நம்மை ஆசீர்வதிப்பார். இப்படிப்பட்ட சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்காக ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் எங்கள் இருதயத்தின் வேண்டுதல்கள் எல்லாம் உமக்கு பிரியமாய் இருக்கும் பொழுது நீர் முன்குறித்த வேளையிலே அவைகளை எங்கள் வாழ்விலே நிறைவேற்றி எங்களை ஆசீர்வதிக்கிறீர் என்று உணர்ந்து உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் தாங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக நன்றியறிதலான இருதயத்தோடும் வந்திருக்கின்ற உமது அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் வாழ்விலே உமது சித்தத்தை நிறைவேற்றி மென்மேலும் உயர்த்தியருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல் பொருளாவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.